இந்த வரிசையை தான்ப்பா பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? ஃபாரா ஜேர் ஃபிர், நூன் யா ஜே நீ, ஃபிர் நீ. ஜேரும் யாவும் யாயே மத்தா, யாயே மத்தா வந்தால் நீட்டி ஓதணும் சொன்னோமா? இந்த குறியீடுகள்லாம் வந்து மத்திய சபாக்கு படிக்கும்போது ரொம்ப இம்பார்ட்டன்ட்ப்பா. அதனால தான் ஒவ்வொரு தடவையும் வந்து நான் குறியீடுகளை பாருங்கள் பாருங்கன்னு சொல்லி சொல்கிறேன். இன்ஷா அல்லாஹ் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் சீக்கிரமாக மனனம் செஞ்சு வச்சுக்கோங்க. ஃபிர்னி. காஃப் ஷீன் ஜே கிஷ், தாயா ஜே தீ, கிஷ் தீ. இங்கேயும் ஜேரியா, அதனால் நீட்டி நம்ம வந்து ஓதுறோம். காஃப் ஷீன் பேஷ் குஷ், தாயா ஜே தீ, குஷ் தீ. ஜேரு யா நீட்டி நம்ம வந்து ஓதுறோம். தாயா ஜே தீ, தாரா ஜபத்தர், தீ தர், தீ தர். இதுவும் வந்து ஜேர் யாப்பா. யா வந்து முடியும் போது தான் இப்படி குண்டு யா போடுவாங்க அப்படின்னு நம்ம சொன்னோம். இடையில எழு எழுதும்போது இந்த எப்பயும் தா பாக்கெல்லாம் போடுறாங்களோ அந்த வளைவு போட்டு கீழே ரெண்டு புள்ளி இந்த மாதிரி வைப்பாங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். நிறைய பேருக்கு தெரியும். ஒரு சில பேர் வந்து கூட்டி ஓதும்போது கன்ஃபியூஷன் ஆவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்காக விளக்கம் இது. இது வந்து யா இப்படியும் எழுதலாம், இடையில எழுதும்போது தீ தர், தீ தர். நம்ம எதை வந்து நீட்டி ஓதுறோமோ அதை மட்டும்தான் நீட்டி ஓதணுமே தவிர வரிசையில் இருக்கிற எல்லாத்தையும் வந்து நம்ம வந்து நீட்டி ஓதக்கூடாது. அதை வந்து கவனமாக பார்த்து ஓதுறோம். காஃப் யா ஜே கீ, காஃப் ரா ஜபக்கர், கீ கர், கீ கர். இங்கே பாருங்கள், ஜேரு யா, இதையும் வந்து நம்ம வந்து நீட்டி ஓதுறோம். இடையில யா சேரும்போது இப்போ தான் சொன்னோம் இல்லையா, கீழே ரெண்டு புள்ளி இந்த மாதிரி வந்து வரும். இன்ஷா அல்லாஹ் பாருங்கள், பார்த்து நீங்கள் வந்து ஓதுங்க.